வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்பதே எனது இலக்கு. எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளிக்கவில்லை. சரியான நேரத்திலேயே எனது நிலைப்பாட்டை அறிவிப்போம். வவுனியாவில் வாழ்வெட்டு நால்வர் படுகாயம். படைப்பாளிகளுக்கு அரசாங்கம் அச்சுறுத்தல். பொருத்தமான காலப்பகுதியில் தமிழரசு கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்கும். சுயேட்சை வேட்பாளர்களின் சின்னங்கள் அறிவிப்பு. மின்சாரம் தாக்கியதில் இளைஞர் உயிரிழப்பு. மைத்திரிபால சிறிசேன ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்துள்ளாரா? வெற்றிகரமாக தொடங்கிய நாகை காங்கேசன்துறை கப்பல் சேவை. இனி வருவன விரிவான செய்திகள். பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்பதே தனது இலக்கு என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சஜித் பிரேமதாஸ் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் அனைத்து விடயங்களிலும் தற்போது இயல்பு நிலைக்கு வந்துவிட்டதாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் என்ன நடந்துள்ளது? பலருக்கு வேலைவாய்ப்பு பறிபோயுள்ளது, வறுமை தலை தூக்கியுள்ளது, வாழ்வாதாரத்திற்கான வழிகள் இல்லாமல் போயுள்ளன. சேமிப்புக்கோ முதலீட்டுக்கோ வழிகள் இல்லாமல் மக்கள் பெரும் துன்பத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து வருகின்றனர். மக்களின் பொருளாதாரத்தை சுருக்கும் பொருளாதார கொள்கைதான் இன்று நாட்டில் பின்பற்றப்படுகின்றது. எப்படி செய்தால் இயல்பு நிலையில் நாடு வந்துவிடும் என்று அறிவிக்காமலே நாம் இந்த நிலையை மாற்றியமைத்து புதியதொரு நாட்டை தான் மக்களுக்கு வழங்க வேண்டும். இவ்வாறு சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஆதரவளிக்க தாம் தீர்மானிக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சில ஊடகங்களில் தாம் தொடர்பில் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் மைத்திரிபால சிறிசேன தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளர் எஸ் எம் மரிக்கார் முன்னாள் ஜனாதிபதியுடன் கூட்டு சேர்வதற்கோ அல்லது அவ்வாறான ஆதரவை பெறுவதற்கோ தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை அறிவிப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலில் தேர்தலுக்கு அண்மித்த காலத்தில் தான் எனது நிலைப்பாட்டை அறிவித்தோம். இந்த தடவை அது ஒரு வித்தியாசமாக வர வேண்டும் என்று எல்லா தேவையும் கிடையாது. எல்லா வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கையை எதிர்பார்க்கின்றோம். அவர்களின் தேர்தல் அறிக்கையின் முழு நாட்டுக்கும் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என பார்த்து சரியான நேரத்தில் அறிவிப்போம். எவ்வாறு எம் எஸ் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் வீடு புகுந்த மர்ம நபர்கள் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை செட்டிக்குளம் மெனிக்பாம் பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்து அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள் எனவும் அப்போது திடீரென அங்கு வந்த மர்ம நபர்கள் அங்கிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காயமடைந்த ஒருவர் செட்டிக்குளம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் மேற்கொண்டவர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் போலீசார் இது குறித்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் தன்னை போன்ற படைப்பாளிகளுக்கு அரசாங்கம் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்துள்ள இலங்கை தமிழ் எழுத்தாளர் தீபச்செல்வன் அறிவு வெளிப்பாடு மீதான ஒடுக்குமுறையை தடுக்குமாறு யுனெஸ்கோ மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபையிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் ஆகியோருக்கு இலங்கை எழுத்தாளர் தீபச்செல்வன் கடிதத்தினை எழுதியுள்ளார். இக்கடிதத்தின் பிரதிகளை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஆகியோரை கையளித்துள்ளார். குறித்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நான் இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழ் எழுத்தாளன். கிளிநொச்சியை பிறப்பிடமாக கொண்ட நான் போர்ச்சூழலில் பிறந்து வளர்ந்து பல்கலைக்கழக கல்வியை முடித்து தற்போது ஒரு பாடசாலை ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். போர் நடைபெற்ற காலத்தில் அதன் விளைவாக நான் ஒரு எழுத்தாளனாக வெளிப்பட்டேன். போரின் துயரங்களையும் போரில் என்னை சார்ந்த சமூகம் எதிர்கொள்ளும் உரிமை மறுப்புகளையும் எழுத உந்தப்பட்டேன். புகழ், வருமானம் போன்ற நோக்கங்கள் இல்லாமல் மனித உயிர்கள் அழிக்கப்படும் எனது தேசத்தில் இல்லாமலாக்கப்படுபவர்களின் மனச்சாட்சியாய் இறுதி குரலாய் என் எழுத்துக்கள் வெளிப்படப்பட்டன. பதுங்கு குழியில் பிறந்த குழந்தை என்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான என் முதல் கவிதை நூல். உரிமைக்கான போராட்டத்தில் தன் பிள்ளைகளை இழந்த தாய் அவன் நினைவுகளுக்காக முன்னெடுக்கும் வாழ்வையும் போராட்டத்தையும் பேசுவது நடுக்கல் என்று என் முதல் நாவல். போரில் தாய் தந்தையை இழந்து தப்பும் ஒரு குழந்தை எந்த சூழலிலும் கல்வியை கைவிடாது பல்கலைக்கழகம் சென்று அங்கு மாணவ தலைவர் ஆகிய நிலையில் அரச படைகளால் அவன் கொல்லப்படும் கதையை பேசுவது பயங்கரவாதி என்ற இரண்டாவது நாவலாகும். இவ்வாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் செய்த சுயேட்சை வேட்பாளர்களுக்கான தேர்தல் சின்னங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பதினேழு சுயேட்சை வேட்பாளர்களுக்கான தேர்தல் சின்னங்களை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எரிவாயு சிலிண்டர், எம் திலகராஜாவுக்கு சிறகு சின்னமும் மற்றும் அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னமும் வழங்கப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை ஆறுமுகந்தான் குளம் பகுதியில் விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சாரம் தாக்கியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை தோட்டத்துக்கு சென்ற தனது மகன் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாத நிலையில் அவரது தந்தை தேடியுள்ளார். இதன்போது காணியின் பின்புறத்தில் குறித்த இளைஞன் சடலமாக கிடந்தமை கண்டறியப்பட்டது. சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசாருக்கு தகவல் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தினை கைப்பற்றி விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவத்தில் பத்மநாதன் டயான் எனும் இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனை உயிரிழந்துள்ளார். விலங்குகளுக்காக வைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்குண்டு இவர் உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கும் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் சேவையானது நாளாந்தம் இடம்பெறும் என கூறப்பட்ட நிலையில் சீரற்ற வானிலை மற்றும் போதியளவான பயணிகளின்மையினால் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த கப்பல் சேவை கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பமாகும் என கூறப்பட்ட பின்னர் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதனையடுத்து கப்பல் கடந்த மே மாதம் பதினோராம் தேதி காங்கேசன்துறைக்கு சேவையில் ஈடுபட்டதை அடுத்து பதிமூன்றாம் தேதி முதல் ஒவ்வொரு நாளும் கப்பல் சேவை ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கப்பல் நாகைக்கு செல்வதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலானது நாகப்பட்டினத்தில் இருந்து காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு நண்பகல் காங்கேசன்துறை வந்தடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு காங்கேசன்துறையிலிருந்து மதியம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு மீண்டும் நாகப்பட்டினத்தை சென்றடைந்து கூறப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே பயணிகள் ஒருவருக்காக ஒரு வழி கட்டணம் இலங்கை ரூபாயின்படி பதினேழாயிரத்தி எண்ணூற்றி நான்கு ரூபாய் எனவும் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையேயான பயணச்சீட்டு கட்டணம் பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தின் மூன்று பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. உடுவில் கோப்பாய் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்டோருக்கு இன்று காலையிலிருந்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இவ்விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் உடுவில் பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாளை பதினேழாம் தேதி பருத்தித்துறை மருதங்கேணி கரவெட்டி பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த மக்களுக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலும், நாளை மறுதினம் பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாணம் சங்காணி, சண்டிலிப்பாய், காரைநகர், நல்லூர், சாவகச்சேரி, நெடுந்தீவு, ஊர்காவத்துறை, வேலணை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்தவருக்கு யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தில் விசாரணைகள் இடம்பெறவுள்ளன. யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகப்படும் முல்லைத்தீவு புதர்குடியிருப்பு வத்தவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளன. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் மேற்பார்வையில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. புதர்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடி படையின் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு போலீசார், இராணுவத்தினர், கிராம சேவையாளர் மற்றும் புதர்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருந்தனர். அகழ்வு இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் பல மணி நேரம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போதும் ஆயுதங்களோ அல்லது வேறு எதனையும் கண்டுபிடிக்க முடியாத நிலை காணப்பட்டுள்ளது. இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.